Abudhabi யின் அல் வாத்பாவில் அமைந்துள்ள ஷேக் சையத் ஃபெஸ்டிவலில் புதிதாக wonderland அப்படிங்கிற பூங்காவை ஓபன் பண்ணிருக்காங்க. தேசிய போதைப் பொருள் எதிர்ப்பு ஆணையத்தின் தலைவர் Sheikh Zayed bin Hamad bin Hamdan Al Nahyan அவர்களால இது ஓபன் பண்ணப்பட்டிருக்கு. இந்த பூங்கால அனைத்து வயதினருக்கும் பல்வேறு வகையான சவாரிகள் மற்றும் அனுபவங்கள் இருக்கிறதா சொல்றாங்க. திறப்பு விழாவில் விழாவின் உயர் ஏற்பாட்டு குழுவின் துணைத் தலைவருமான ஹுமைத் பின் சயீத் அல் நியாதி மற்றும் பல மூத்த அதிகாரிகள் கலந்துகிட்டாங்க. தொடக்க விழாவின் போது மண்டலத்தின் முக்கிய இடங்கள் மற்றும் புதிதாக உருவாக்கப்பட்ட வசதிகளை சுற்றி பார்த்த அனைவரும் இந்த புதிய பூங்கா ஷேக் சையத் ஃபெஸ்டிவலை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துட்டு போகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஷேக் சையத் ஃபெஸ்டிவலின் பிரதான சதுக்கத்திற்கு அருகில் அமைந்துள்ள இந்த பொழுதுபோக்கு பூங்காவில் ஒளிரும் பாதைகள், நிழல் இருக்கைகள் மற்றும் பரந்த விழா மைதானத்துடன் தடையின்றி கலக்கும் ஒரு வரவேற்கத்தக்க சூழல் இருக்கிறதாகவும், இது பிரதான பகுதியில் அமைந்துள்ளதால் எளிதான அணுகல் மற்றும் மென்மையான பார்வையாளர் இயக்கத்தை உறுதி செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்கு? ரோலர் கோஸ்டர், ice skating rink, பேய் வீடு, மிரர் மேஸ், நெட் மேஸ் ஏறும் மண்டலம், டைனோசர் தீம் பார்க், படப்பிடிப்பு மற்றும் திறன் விளையாட்டுகள், பம்பர் கார்கள், ஆர்கேட் ஹால், இளம் குழந்தைகளுக்கான சவாரிகள், நவீன எலக்ட்ரானிக் பாதைகளை கொண்ட ஒரு பிரத்யேக பவுலிங் மண்டலம் பொழுதுபோக்கு கலவையில் சேர்க்கப்பட்டிருக்கு. இதில் பெரியவர்களுக்கான தொழில்முறை மண்டலம், இளைய பார்வையாளர்களுக்காக வடிவமைக்கப்பட்ட வண்ணமயமான குழந்தைகளுக்கு ஏற்ற மண்டபம், இது எல்லாமே இருக்கு. ஒண்டர்லேண்டிற்குள் உள்ள அனைத்து வசதிகளும் உயர் சர்வதேச பாதுகாப்பு தரங்களோட இருக்காம். ஷேக் சையத் ஃபெஸ்டிவல் வார நாட்களில் தினமும் மாலை நான்கு மணி முதல் நள்ளிரவு வரையும், வார இறுதி நாட்கள் மற்றும் பொது விடுமுறை நாட்களில் அதிகாலை ஒரு மணி வரையும் பார்வையாளர்களுக்காக ஓபன்ல இருக்கும்.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.